வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி 2இல் 9வது வினாவாக வந்த வட்டம் தொடர்பான நிறுவல் வினாவை தெளிவாகவும் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கும். புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்க இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்றால் கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது சூம் மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ சூம் மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலிருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும் போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு இந்த வகுப்பு வந்து சூம் மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட சூம் மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் சூம் வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் சூம் வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றதும் உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயிலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனமாக இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னிட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஒன்பதாவது வினா வட்டம் தொடர்பான ஒரு நிறுவல் வினா. நாங்கள் வட்டம் தொடர்பான நிறுவல் வினா பொதுவில் இலகுவாக இருக்கும். ஏன்னா வட்டம் தொடர்பாக நாங்கள் நிறைய தேற்றங்களை பார்க்க வேண்டாம். எங்களை 10ஆம் ஆண்டில் வட்டத்தொடலி, வட்டக்கோணம் அப்படி என்று 2 பாடமும், அடுத்தது 11ஆம் ஆண்டில் வட்ட நாட்பக்களும் தொடலி தொடர்பான தேற்றமும். வட்ட தொடலி என்று முதலாக சொல்லி வட்ட நான் இங்கே வட்ட தொடலியில் வந்து இந்த பாடம் வந்து முடியுது. அவ்வளோதான். நாங்கள் பெருசாக அலட்டி கொள்றதுக்கு ஒன்றும் இல்லை. மிக இலகுவான கேள்வி. நாங்கள் கேள்விகளை போவோம். சந்தேகங்கள் இருக்கும். சந்தேகங்களை எப்படி நாங்கள் அணுகிறது அப்படின்றத பார்ப்போம். கேத்திராணித கேள்வி இந்த டெக்னிக்கே இதுதான் பிள்ளைகள். ஒரு தரவு தந்தால் அந்த தரவு எந்த விதத்தில் பயன்படும், நமக்கு இது எப்படி உதவி செய்யும் அப்படின்றத யோசித்தாலே கேள்வி முடிஞ்சு. அடுத்தது அதை சமர்ப்பிக்கிறதுக்கும் நம்ம ஒரு ஆற்றலை எடுத்துக்கொள்ளலாம். அது எப்படியும் சமர்ப்பிக்கலாம். இப்போ கட்டாயம் வந்து பெரிய லைன் எல்லாம் எழுதித்தான் சமர்ப்பிக்கணும் இல்லை, சிம்பிளாக அட்சரங்கள் போட்டு அதை வந்து சமர்ப்பிக்கலாம். ஏ பி அப்படின்ற ரெண்டு பகுதியாக கேட்டிருக்கு. ஏ கேள்வி, ஓவை மையமாக உடைய வட்டத்தில் ABCD ஆகிய புள்ளிகள் உள்ளது. வட்டத்தில் உள்ளது அப்படின்னு சொன்னால் 4 புள்ளி வட்டத்தில் இருக்குது, அது அப்படியே இணைச்சிருக்கு அப்படின்னா 4 புள்ளியை இணைத்தது வந்து வட்ட நாட்பக்கள். வட்ட நாட்பக்கள் தொடர்பாக 2 தேற்றம் இருக்குது. ஒன்று, வட்ட நாட்பக்கள் இந்த எதிர்கோணங்களை நாங்கள் கூட்டினோம்டா 180 பாக வரும். அதே நேரம் ஒரு கோட்டை வெளியில் நீட்டினோம்டா அது நீட்டப்பட்ட கோடு வெளியில் உண்டாக்குற புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்திற்கு சமனாக இருக்கும் அப்படின்றது ரெண்டாவது தேற்றம். இதுதான் வட்ட நாட்பக்கள் தொடர்பாக 2 தேற்றம். அதே நேரம் புள்ளிகள் AB என்ற நீளமும் AD என்ற நீளமும் AB சமன் AD மற்றும் நீட்டப்பட்ட AO வட்டத்தை எக்ஸில் சந்திக்கின்றது. படத்தில் ஏபி இந்த நீளமும் AO இந்த நீளமும் சமனா, சமன் மாதிரி படத்தில் இல்லை, ஏன்னா அது பரம்படி படம், சமன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அது வந்து நீட்டப்பட்ட AO வந்து வட்டத்தை வந்து வெளியில் உள்ள புள்ளி எக்ஸில் சந்திக்குது. கேள்வி என்னண்டா, DOX என்ற இந்த கோணம் நம்ம ஒரு அதுக்கு ஒரு அட்சரம் என்று போட்டு வைப்போம், எக்ஸ் என்று போடுவோம். அந்த DOX என்ற இந்த கோணமும் BCD என்ற இந்த கோணம், இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா 180 பாகை, எக்ஸையும் ஒய்யையும் கூட்டினா 180 பாகை வரும் அப்படின்னு நிறுவட்டுவான். இதில் இருக்க தரவுகளை ஆராய்ஞ்சாலே ஓரளவுக்கு கேள்வி நெருங்கிடும். ரெண்டாலும் இந்த படத்தை நான் கீறேன், நீங்கள் கீற வேண்டிய அவசியம் வராது என்றால் கீறி தரவுகளை அதில் குறித்து காட்டும் கொண்டு சொல்லல. ஆனால் கீறினா நல்லம், கேள்வி கொஞ்சம் உனக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். வினா இலக்கம் 9, ஒரு கவராயம் வச்சு வட்டம் கீறுவீங்க, ஓரளவுக்கு பெருசாக்குறது நல்லந்தான். ஓவ மையமாக உடைய வட்டம் நீங்கள் கவராயம் குத்தின அந்த கவராய முனையை வந்து அந்த கவராயம் குத்தின முனையை ஓண்டு வைங்கோ. ஏன்றது படத்தின்படியே நாங்களும் கீறுவோம். ஏன்றது இங்கே இருக்குது, அதே மாதிரி பி இதில் இருக்குது, சியும் நேராக தான் இருக்கும் பிள்ளைகள். ஏனென்றால் அவர் சொல்கிறபடி ஏபியும் ஏடியும், அது டி, சி இல்லை டி, ஏடியும் நீளத்தில் சமன் என்று சொல்கிறத பார்த்தா அந்த நேர தான் அது வரும். நான் அதே மாதிரி நான் ஓரளவுக்கு பொருத்தமாக அந்த படத்தை கீறுவதன் மூலம் எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த கேள்வி ஈஸியாக இருக்கும். ஏபியும் ஏடியும் சமன் என்று சொல்கிறோம். ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் எனக்கு அது இருசம பக்க முக்கோணமாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்று வரும். இது வரைக்கும் அது இருசம பக்க முக்கோணம் என்று இல்லை. ரைட். அதே மாதிரி இதுக்குள்ள எங்கேயோ ஒரு இடத்துல சி என்ற புள்ளி இருக்குது. அந்த படத்தில் அப்படி தான் இருக்குது. அது எங்கேயும் இருந்துட்டு போகலாம். நாங்கள் அது வந்து இணைக்கப்பட்டும் இருக்குது. அப்படியே ஏஓ என்ற கோடு இணைக்கப்பட்டு நீட்டப்பட்டு வட்டத்தில் வந்து வேறு இடத்துல சந்திக்குது. அந்த புள்ளிக்கு பேர் எக்ஸ் அப்படின்னு பேர் வச்சிருக்கு. அந்த புள்ளிக்கு பேர் எக்ஸ் என்று பேர் வச்சிருக்கு. எங்களுக்கு கேட்கப்பட்ட கேள்வி என்னென்றா, டிஓஎக்ஸ் என்ற கோணத்தையும் டிஓஎக்ஸ் அதில் இணைக்கப்பட்டதை நானும் என்ன சொல்கிறேன், பியிலேருந்து இணைக்கப்பட்டிருக்கு. டிஓஎக்ஸ் என்ற கோணத்தையும் சி கோணத்தையும் கூட்டினா 180 பாகை வரும் என்று சொல்லியிருக்கு. நமக்கு இது வரைக்கும் ஒரு ஐடியா இல்லை, நாங்களும் சேர்ந்தே போவோம். இப்போதைக்கு ஒரு அட்சரத்தை குறித்து கொள்வோம். இந்த கோணத்துக்கு ஒரு எக்ஸ் என்று போட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இந்த கோணத்தை ஒய் என்று போட்டுக்கொள்கிறேன். எக்ஸுக்கும் ஒய்க்கும் இடையில இருக்கிற ஒரு தொடர்பை முழுசாக எடுத்துக்கொள்ளணும். ஒன்று வட்ட நாட்பக்கலுக்குள்ளே போகணும், இல்லைன்னா மைய கோணம் பரிதி கோண தேற்றத்துக்குள்ளே போகணும். சரி, இப்போ இதுலேருந்து படி பார்த்தா இந்த எக்ஸ் என்ற கோணம் யாருன்னு பார்த்தா டியிலிருந்தும் எக்ஸிலிருந்தும் மையத்தில் எதிரமைத்த கோணம் பரிதியில் எதிரமைத்த கோணத்தின் ரெண்டு மடங்காக இருக்கும். ஸோ பரிதியில் எதிரமைத்த கோணம் x/2 இருக்கும் ஒரு பக்கம். அது ஒரு நியாயமான தொடர்பு, மைய கோணம் பரிதி கோணம் தொடர்பான தொடர்பு. ரைட். இதை விட வேறு என்ன தொடர்பு நாங்கள் இதுவரைக்கும் சொல்லாமல் பயன்படுத்தாமல் ஒரு எஞ்சி இருக்குன்னு பாருங்க. சரி, ஒரு தொடர்பு நாங்கள் இதுவரைக்கும் பயன்படுத்தலை என்னடாண்டா, இந்த ரெண்டு பக்கமும் நீளத்தில் சமன் என்ற தொடர்பை வந்து நாங்கள் பயன்படுத்தலை. அந்த ரெண்டு பக்கமும் நீளத்தில் சமனாக இருக்கிறதால ஒன்று மெயினானது இது ஒரு இணைச்சு ஒரு இருசம பக்க முக்கோணம் என்று கொண்டு வரலாம்ன்றதான் முதல் என்னுடைய திட்டமாக இருந்தது. பார்த்தேன் ஏன் அதை அவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வருவான். இந்த ரெண்டு பக்கமும் நீளத்தில் சமனாக இருக்கிறதால இதில் ஒரு முக்கோணம் இருக்குது, இதுலேயும் ஒரு முக்கோணம் இருக்குது. இந்த ரெண்டு முக்கோணமும் ஒருங்கிசை. காரணம் இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமன், இந்த கோடு இந்த கோடு இந்த கோடு மூன்று கோடுமே நீளத்தில் சமன், மூன்று பேருமே ஆரைகள். இந்த ரெண்டு முக்கோணம் ஒருங்கி செய்கிறதால இந்த கோணம் எங்களுக்கு என்னென்று வரப்போகுது, x/2 அப்படின்னு தான் வரும். ஏன்னா ஒருங்கி செஞ்சால் ஒத்த கோணங்கள் சமன் என்ற அடிப்படையில் இந்த கோணம் x/2 தான் வரும். ஸோ இந்த நாட்பக்கள் பெரிய நாட்பக்கள் ஒரு வட்ட நாட்பக்கள் ஏ கோணத்தையும் சி கோணத்தையும் கூட்டினா 180. ஏ கோணம் x/2 x/2 x x ஆக y சமன் 180. அப்புறம் எக்ஸுக்கு பதிலாக நாங்கள் மாற்றி போடலாம். அப்போ இப்போ எங்களுக்கு தொடக்கம் எங்கேருந்து துவங்கும்னா முக்கோண ஒருங்கி சேவையிலேருந்து துவங்கும். எங்கேருந்து துவங்கலாம்? நான் வந்து முக்கோண ஒருங்கி சேவையிலேருந்து துவங்குறேன். முக்கோணி AOB முக்கோணி ADB இல்லை ஏஓடி, ஏஓடி இல் இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் கதைப்போம். இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் சில பேர் சமனாக இருக்கிறீங்க, மூன்று பக்கமும் சமனாக இருக்குது. ஏபி என்ற பக்கம் ஏடி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்குது தரவு. அதே மாதிரி ஏஓ என்ற பக்கம் ஏஓ என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்குது பொது. அதே மாதிரி ஓபி என்ற பக்கம் ஓடி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்குது ஆரைகள் என்ற அடிப்படையில் சமனாக இருக்குது. ஆகவே முக்கோணி ஏஓபி ஒருங்கிசையும் முக்கோணி ஏஓடி. காரணம் மூன்று பக்கமும் இன்னொரு முக்கோணத்தை இந்த மூன்று பக்கத்துக்கும் சமனாக இருக்கிறதால அது பக்கம் பக்கம் பக்கம்னு சொல்லுவோம். இதிலிருந்து நாங்கள் சொல்ல போகிற முடிவு இந்த ரெண்டு கோணமும் சமனாக இருக்கும். எது? BAO கோணமும் DAO கோணமும் சமனாக இருக்கும். ஓ கோணம்னு சொல்லலாம், BAX கோணம்னு சொல்லியிருக்கலாம். அது அந்த பேரில் ஓன்றது தான் பயன்படுத்தணும் இல்லை, எக்ஸ் என்றும் பயன்படுத்தலாம். எக்ஸ் என்று பயன்படுத்துறது கொஞ்சம் எங்களுக்கு நல்லதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அடிப்படையில் இங்கே எக்ஸ் என்று பயன்படுத்துகிறேன். அது எந்த கோணம், இந்த கோணம் ரெண்டும் சமன். ரைட். இப்போ ஆனால் என்று பிரேக் பண்ணி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஆனால் நாங்கள் போகிற வேணும்னா அச்சரம் பயன்படுத்துவோம், அது நல்லது போலடாக்கு. இந்த இடத்துல ஆனால் போடாமல் என்ன செய்வோம்டா, இந்த கோணத்துக்கு எக்ஸ் என்றும் இந்த கோணத்துக்கு ஒய் என்றும் எடுத்துட்டு கேள்விக்கு போகிறது உங்களுக்கு இந்த மைண்ட் செட்டுக்கு ஓகேயா இருக்கும்டா போவோம். இல்லை சார் எனக்கு தேவையில்லை, நான் அச்சரம் இல்லாமலே செய்வேன் என்றாலும் கிளியராக இருந்தால் நல்ல. அப்போ ஆனால் என்று போடுறேன். ஆனால் இந்த பெரிய வட்ட நாட்பக்கல், இது வட்ட நாட்பக்கல் ABCD இல் எதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாகை. எது? BAD கோணத்தையும் BCD கோணத்தையும், அதில் அவர் சொன்ன BCD நமக்கு தேவையானதில் இருந்தது, BADக்கு பதிலாக மற்றவரை போட்டுட்டா சரி. கூட்டினா 180 பாக வரும். வட்ட நாட்பக்களில் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை. அது தேற்றம். வட்ட நாட்பக்களில் எதிர்கோணங்களின் கூட்டுத்தொகை மிகை நிரப்பியாகும், இல்லை இரண்டு செங்கோணங்களாகும், இல்லை 180 பாகையாகும். சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன விளக்கம், எனக்கு இது BCD தேவை, இவர் தேவையில்லை. அப்போ இவர் பதிலாக நான் ரெண்டாக உடைக்கிறேன். ஆனால் இது ஆகவே இப்போ இதுக்கு படத்தின்படி என்ன சொல்ல போகிறேன்னா, BAX plus DAX இந்த ரெண்டாக உடையுது. இது வந்து எங்களுக்கு என்னவா வரப்போகுது, இந்த மூன்றாவது கோணத்தோடையும் கூட்ட 180 வரப்போகுது. இதில் வந்து இந்த கோணம் தான் எனக்கு இது இந்த பாதி என்று வரும். ஸோ இதுக்கு பதிலாக நான் என்ன போட போகிறேன்னா, இவருக்கும் பதிலாக மற்றவரை மாற்ற போகிறேன். அதாவது BAXன்றது நமக்கு தேவையில்லை. BAXக்கு பதிலாக BAXக்கு சமனான DAXஐ மாறி வைக்கிறேன். DAX.
சக டிஏஎக்ஸ், அதாவது x by 2 x by 2. நீங்கள் அச்சரத்தில் போட்டால் x by 2 x by 2 வந்து வருமா, 2x, அப்புறம் x by 2 x by 2 x 2 என்ன எக்ஸ் என்று வரப்போகுது. ஆனால் இப்போ பிரேக் பண்ணி ஒரு கதை சொல்ல மறந்துட்டு வந்துட்டோம். அந்த கதையை சொல்லுவோம். என்னென்னா இந்த மைய கோணம் பரிதி கோணம் டிஏஎக்ஸ் என்ற கோணம் இருக்குது தானே, டிஏஎக்ஸ் என்ற கோணம் இதில் என்ன ஒரு வரி எழுதிட்டு வந்திருக்கலாம்டா வாரண்டா. இந்த 2 டிஏஎக்ஸ் என்று வரும் என்ன, அதை எழுதிட்டு வரும். 2 டிஏஎக்ஸ் சக பிசிடி சமன் 180 பாகை. ரைட். இந்த டிஏஎக்ஸ் என்ற கோணம் டிஓஎக்ஸ் என்ற கோணத்தின் அரைவாசியா இருக்கும் மையக்கோண மாறி பரிதி கோணம் மையக்கோணத்தின் அரைவாசியாகும். மையக்கோணம் பரிதி கோணமா, மையக்கோணம் பரிதி கோணம் தொடர்பான தேற்றம். அதை மையக்கோணம் பரிதி கோணம் என்று போட்டாலே காணும். அது அரைவாசியாகும். அந்த அளவு தேற்றம் விளக்கமாக கொடுக்க தேவையில்லை. ஆகவே இதை கொண்டே அதில் வைக்கிறேன். இல்லை இதை கொண்டு போய் சில பிள்ளைகள் ஏனெனிலையும் போட்டிருக்கலாம். ஆகவே இந்த டிஏஎக்ஸுக்கு பதிலாக டிஏஎக்ஸுக்கு சமனான இந்த கோவையை வைக்கிறேன். அப்போ 2 தர அரை டிஓஎக்ஸ் சக பிசிடி சமன் 180. அந்த அரையின் ரெண்டும் வெட்டுப்பட டிஓஎக்ஸ் சக பிசிடி சமன் 180. நிறுவ சொன்னதை நிறுவியாச்சு. இங்கே அச்சரங்கள் நான் பயன்படுத்தல, நீங்கள் அச்சரம் பயன்படுத்தி இன்னும் தெளிவாக இன்னும் வேகமாக நிறுவி இருக்கலாம். பி பகுதிக்கு போகும் பிள்ளைகள், பி பகுதி வேறு ஒரு கேள்வி. சில நேரம் ஏ பகுதி இந்த கேள்வியை தொடுத்த மாதிரி பி பகுதி வரும். பி பகுதி திரும்பவும் வேறு ஒரு வட்டத்திலிருந்து கேள்வி, அது ஒரு அரைவட்டம். கோடு ஏடி மீது, இந்த பெரிய கோடை சொல்லியிருக்கு, ஏடி மீது ஏபி பிசி சிடி சமனாகுமாறு பி சி ஆகிய புள்ளிகள் இருக்கு குறிக்கப்பட்டுள்ளது. ஏசி மீது வரையப்பட்ட அரைவட்டத்திற்கு, ஸோ மையம் பி என்ன நடுவில் இருக்கணும். இது ஏசி மீது வரையப்பட்ட வரைவட்டம்னா ஏசி வட்டம். ஏசி மீது வரையப்பட்ட அரைவட்டத்திற்கு டியிலிருந்து தொடலி டிபி வரையப்பட்டுள்ளது. சிஏபி கோணம் சிஏபி, அப்போ நாங்கள் அதை இணைக்க வேண்டியிருக்கும். சிஏபி என்றால் ஏஐயும் பிஐயும் இணைச்சா தான் சிஏபி என்ற கோணம் வரும். இந்த சிஏபி என்ற கோணம் இப்போதைக்கு அச்சரம் வெப்பம் 30 பாகை என காட்டுக. அப்போ நாங்கள் 30என்றதை அதில் அப்ளை பண்ணிடலாம். 30 பாகை என காட்டுக. சரி, இதை நாங்கள் எப்படி பெற்றுக்கொள்வது? இதுக்கும் ஒரு தெளிவான படம் கீறினோம்னா கொஞ்சம் இலகுவாக இருக்கும். நாங்கள் வட்டத்தை கீறிட்டு துவங்குவோம். அரை வட்டத்திலேருந்து துவங்குவோம். ஒரு அரை வட்டம், ஒரு கோடு நீட்டப்பட்டு வெளியில் வருது. மீதி இருக்கிற பகுதியை நாங்கள் நீக்கிடுவோம். இதில் கிணப்பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனை என்னென்னா, வட்டம் தொடர்பான தேற்றம் அரை வட்டத்தில் வேலை செய்யுமா? வட்டத்தின் பகுதி தானே அது, அதே தேற்றங்கள் அப்படியே வேலை செய்யும். ஏ பி சி டி அப்படி என்று 3 புள்ளி இருக்குது. ஏபி என்ற புள்ளி சமன், பிசி என்ற கோடு சமன், புள்ளியில் கோடு சமன், சிடி என்ற கோடு சமனாக இருக்கும் மாதிரி தான் பிசி என்றது இருக்குது. டியிலிருந்து இந்த வட்டத்துக்கு வரையப்பட்ட தொடலி, அது அரை வட்டமாக இருந்துட்டு போட்டுமேன், அது வட்டம் தானே, வட்டத்தின் ஒரு பார்ட், வட்டத்துக்கு வரையப்பட்ட தொடலி. நான் தொடலியை கொஞ்சம் நீளமாக்குறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். தொடலி டிபி ஆகும். இந்த புள்ளி டிபி, இந்த தொடுகிற புள்ளியை பி என்று குறிக்கிறேன். இப்போ கேள்வி என்னெண்டா, கேள்விக்கு வருவோம். இவ்வளோ தான் படமும் தந்திருந்தது. சிஏபி கோணம், சிஏபி என்ற நாங்கள் இதை இணைச்சா தான் சிஏபி என்ற கோணம் வரும். அதை 30 பாகை என காட்டுகண்டா நாங்கள் அதை 30 என்று எடுத்து கேள்விக்கு போயிட்டோம்டா நம்ம அதை எடுகோல என்ன கேள்வியே பயன்படுத்திட்டோம். அது 30 பாகை தான், ஆனால் அதை பயன்படுத்த இயலாது. அச்சரம் போடுவோம், எக்ஸ் என்று எடுத்துக்கொள்வோம், அந்த எக்ஸை காணுவோம். சரி, இதில் இருக்கிற தரவுகள் கொஞ்சம் ஆராயப்படணும். இதில் மிக முக்கியமானது இது வட்டம் தொடர்பானது, அரை வட்டம் தொடர்பானது அல்ல, வட்டம் தொடர்பானது. வட்டம் தொடர்பானது தொடலியால் ஆரைக்கு வரை ஆரையை இணைச்சோம்னா செங்குத்துன்றதான் தேற்றம். ஸோ கட்டாயம் நாங்கள் பிஐயும் பிஐயும் இணைக்க வேண்டியிருக்கும், அது அமைப்பு. பிஐயும் பிஐயும் இணைக்க வேண்டியிருக்கும், அது அமைப்பு. இந்த பிபியும் சமனாகத்தான் இருக்கும், ஏற்கனவே போட்ட கோட்டுக்கு சமனாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அதுவும் ஆரை, இதுவும் வந்து ஆரை. நீங்கள் என்ன கொண்டு இது இணைக்க வேண்டி வரும் என்று நினைக்கிறேன். இந்த கோட்டையும் இணைக்க வேண்டித்தான் வரும். அதை நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய்க்க யோசிப்போம். இந்த கோடும் இணைக்க வேண்டித்தான் வரும். ஸோ ரெண்டு அமைப்பு உங்களுக்கு தேவைப்படும். சரி, எதுக்கும் நாங்கள் இங்கே இருக்கிற தரவுகளை ஆராய்வோம். இது தொடலி என்று சொன்னது. தொடலி தொடர்பான தேற்றம் என்றால் தொடலி ஆரைக்கு செங்குத்து. இப்போ தான் ஆரைக்கு இருந்தாங்க, ஆரைக்கு செங்குத்து முதலாவது தேற்றம். ரெண்டாவது இந்த கோணம் இருக்குதானே, இந்த குறித்த கோணம் எக்ஸ். இந்த குறித்த கோணம் யாருன்னு பாருண்டா, பியிலிருந்தும் சியிலிருந்தும் மாறி பார்த்தா பியிலிருந்தும் சியிலிருந்தும் பரிதியில ஏ என்ற புள்ளி வட்டத்தின் பரிதி, அந்த வட்டத்தை நான் முழுமையாக்குறேன், வட்டத்தின் பரிதியில் எதிரமைத்த கோணம் மையத்தில் எதிரமைத்த இந்த பாதி மாறி மையத்தில் எதிரமைத்த கோணம் பரிதியில் எதிரமைத்த இந்த 2 மடங்கு. ஸோ இந்த கோணம் 2x என்று வரும். இப்போ கொஞ்சம் யோசிப்போம் பிள்ளைகள், இது ஒரு இருசம பக்க முக்கோணம். இருசம பக்க முக்கோணத்தில் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ இந்த ரெண்டு கோணமும் எனக்கு சமனாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு கோணமும் இதுவரைக்கும் நான் ரெண்டு காணையில் வேணுமெண்டா வேறு ஒரு அட்சரத்தை வச்சுக்கொள்ளலாம். எக்ஸ் போனால் இது ரெண்டு பேரும் ஒய் என்று வச்சுக்கொள்ளலாம். இல்லை அந்த கோணத்தை எக்ஸ் சார்பாகவும் காணலாம். அது ரெண்டு பேரும் 90 சய எக்ஸ் என்று வரும். அது எக்ஸ் சார்பாகவும் காணலாம். அது இருக்கட்டும். ரைட். இப்போ இந்த கோணத்தை நாங்கள் கண்டுட்டோம்டா எங்களுக்கு கொஞ்சம் இந்த கேள்வி இறங்கும். பார்ப்போம்.
எக்ஸில் மட்டும் ஒரு தொடர்பு எடுக்கணும். எக்ஸில் மட்டும் ஒரு தொடர்பு இருக்கணும், மற்ற வை இல்லாத மாதிரி எக்ஸில் இல்லையண்டா எக்ஸையும் வையையும் வச்சு கொள்ள போகிறோம்னா ரெண்டு தொடர்பு எடுக்கணும். ஏன்னா வையை நீக்கணும்னா ஒருங்குமை சமன்பாடு மாதிரி எக்ஸிலையும் வையிலையுமே நாங்கள் வச்சுக்கொள்ளலாம், வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு இல்லை. எக்ஸிலையும் வையிலையும் வச்சுக்கொள்றதுன்னா நாங்கள் ரெண்டு தொடர்பு இருக்கணும். இன்னும் ஒரு முக்கியமான தரவை நாங்கள் மறந்துட்டோம். ஒன்று, இந்த ஏசி அப்படின்றது நாங்கள் இந்த வட்டத்தின் விட்டம், விட்டத்தால் வட்டத்தின் மையத்தில் எதிரமைத்த கோணமும் எங்களுக்கு என்னவா இருக்கும்? செங்கோணமாக இருக்கும். அரைவட்ட கோணம் செங்கோணம், அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம், கொஞ்சம் யோசிங்க. இந்த முக்கோணம் ஒரு இருசம பக்க முக்கோணம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த கோணமும் எங்களுக்கு எக்ஸ் என்று வரும். இந்த எக்ஸையும் வையையும் கூட்டினாலும் 180 வரும், சாரி 90 வரும். அப்படி என்ன இந்த ரெண்டு பேரையும் கூட்டினாலும் 90 வருமெண்டா, நாங்கள் வேணுமெண்டா அதை நீங்கள் இப்போதைக்கு செட்டண்டு வச்சிங்களா அந்த கோணமும் உங்களுக்கு பிறகு எக்ஸ் என்று வரும். இந்த கோணமும் வந்து உங்களுக்கு எக்ஸ் என்று வரும். எதுக்கும் இப்போதைக்கு நாங்கள் ஏதாவது எக்ஸில் மட்டும் ஒரு தொடர்பை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கா அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து எனக்கு இந்த கோணத்தை எக்ஸ் சார்பாக கண்டால் தான் இந்த கேள்வி நகரும். அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற அடிப்படையில் இது எங்களுக்கு இது ரெண்டும் மூன்றாவது இந்த கோடும் சமன் என்று கண்டுபிடிக்கலாம். அதை விட வேறு வழி இருக்கா அப்படின்னு யோசிங்க. முதலாவது சில விடயங்களை நாங்கள் வந்து நோட் பண்ணணும், படத்தில் நோட் பண்ணிக்கோம், அதை வந்து பிறகு நோட் பண்ணுவோம். இப்போதைக்கு கணக்கை செய்வோம். எக்ஸ் சார்பாக ஒரு தேற்றம். முதல்ல வையே எக்ஸ் சார்பாக காணுவோம். இந்த முக்கோணத்தில் இந்த அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாக. இப்போ வை தேவைப்படுமோ தெரியல, வையை எக்ஸ் சார்பாக காணுவோம். கோணி பிசிபியில் பிபி என்ற கோடும் பிபி என்ற கோடு பிபி சமன் பிசி, பிபி என்ற கோடும் பிசி என்ற கோடும் ஏன் சமன்? இந்த ரெண்டு ஏன் சமன்? இது ஒரு இருசம பக்கம் கோணி ஏண்டா சமன்? ஆரைகள் என்ற அடிப்படையில் சமன். அப்படி சமனாக இருந்தால் நாங்கள் என்ன சொல்லலாம்? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன் என்ற அடிப்படையில் பிபிசி என்ற கோணமும் பிசிபி என்ற கோணமும் சமனாக இருக்கும். காரணம் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணம். நாங்கள் இப்போ அதை வை என்க, வை என்று எடுத்துக்கொள்வோம். இது ரெண்டு பேரும் சமனாக இருக்கிறதுக்கு ரீசன், அது எடுகோலையும் இதில் சேர்த்திருக்கோம். இது ரெண்டு பேரும் சமனாக இருக்கிறதுக்கான ரீசன் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். நீங்கள் முழுசாக எழுதணுமா? சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இது 2x அப்படின்றதும் நாங்கள் இதுவரைக்கும் கதைக்கல. எக்ஸ் ஒய் தொடர்பாக இது 2x அப்படின்றதையும் இதுவரைக்கும் கதைக்கல. அது ஏன் 2x என்றதையும் போட்டுருவோம். இந்த முக்கோணம் அடுத்த அங்கால இருக்கிற முக்கோணம் முக்கோணி ABPயில் அதுவும் ஒரு இருசம பக்க முக்கோணி. எது? ஏபி என்ற பக்கம் பிபி என்ற பக்கத்துக்கு சமன், சேம் ஆரைகள். ஆகவே அதிலேயும் எங்களுக்கு என்ன வரப்போகுதுண்டா, ஏபி என்ற சாரி அது கோணம் என்ன, ஏபி என்ற பக்கம் என்றால் ஏபிக்கு எதிரானது மற்ற பிஏபி என்ற கோணம், அதைத்தான் நாங்கள் எக்ஸ் என்று எடுத்துக்கொண்டாங்க. பிஏபி என்ற கோணம் ஏபிபி என்ற கோணத்துக்கு சமனாக இருக்கும். அது ரெண்டும் சமனாக இருக்கிறதுக்கு காரணம் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இதை நாங்கள் இப்போ y என்று எடுத்துக்கொள்றோம், சாரி எக்ஸ் என்று எடுத்துக்கொள்கிறோம். இது ரெண்டு பேரும் சமனாக இருக்கிறதுக்கான ரீசன் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஆகவே இந்த முக்கோணத்திலேயே கதைச்சிடுறேன். ஆகவே பிபிசி கோணம் 2x ஆக இருக்கும். காரணம் 2xன்றது உங்களுக்கு உடனே போட விருப்பம் இல்லையென்றா பிபிசி என்றது ஒரு புறக்கோணம், அகத்தெதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும். இந்த முக்கோணத்தில் காட்சி கொண்டிருக்கேன் பிள்ளைகள். ஸோ பிஏபி கோணத்தையும் பிஏபி கோணமாக நாங்கள் அதை என்ன பேர் பாவிச்சோமோ அதே பேரை பாவிப்போம். பிஏபி என்று தான் பாவிச்சோம் நாங்கள். கேள்வியிலேயும் அது என்ன வந்தது, சிஏபி என்று வந்தது. நாங்கள் பிஏபி பிஏசி ஆக்கி போட்டோமா? சரி, பிஏபி கோணத்தையும் ஏபிபி கோணத்தையும் கூட்டுறதுக்கு சமனாக இருக்கும். புறக்கோணம் முக்கோணம் என்று இந்த புறக்கோணம் அகத்தெதிர் கோணங்கள் இந்த கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும். இதுக்கு மிக்ஸ் போட்டிருக்கேன், இதுக்கு மிக்ஸ் போட்டிருக்கேன். ஆகவே அந்த கோணம் 2x என்று வரப்போகுது. ரைட், திரும்ப இந்த முக்கோணத்துக்கு வாரேன். இந்த முக்கோணத்தில் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாக. ஆகவே 2x சக y சக y சமன் 180. முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180. 2x சக 2y சமன் 180. நம்ம வையை எக்ஸின் சார்பில் கண்டுட்டா எல்லாம் இல்லையெண்டா ரெண்டு ஒருங்குமை சமன்பாடு ரெண்டு கரைச்சல் கொடுக்கும். அப்போ 2y சமன் 180 சய 2x. ஒட்டுமொத்தமாக இந்த சமன்பாடை ரெண்டால் வகுத்து விடலாம், இல்லை ரெண்டை பொது எடுத்தும் பட்டலாம். Y சமன் 90 சய எக்ஸ் என்று வரும். y என்ற கோணமையும் கண்டுபிடிச்சிட்டோம். அது 90 சய எக்ஸ். இனி எக்ஸ் சார்பாக அதை சொல்லலாம். இதுவும் 90 சய எக்ஸ், இதுவும் வந்து 90 சய எக்ஸ். நீங்கள் படத்திலேயே குறிச்சுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த கோணத்தை நீங்கள் இப்போ வந்து எக்ஸ் என்று வேகமாக கண்டுபிடிக்கலாம். இந்த தொடலி தொடர்பான தேற்றத்தை பயன்படுத்தினா எது? பிபிடி என்ற கோணம் பிபிடி சமன் 90 பாகை. காரணம் தொடலி ஆரைக்கு செங்குத்து, தொடலி ஆரைக்கு செங்குத்து. ஆகவே இப்போ இந்த கோணம் வை என்று சொல்லியிருக்கோம். வைக்கு பதிலாக அட்சரம் போட்டுட்டோம். 90 சய எக்ஸ் என்ற கோணத்தையும் சிபிடி என்ற கோணத்தையும் கூட்டினாலும் 90 பாக வரணும்.
ஸோ எனக்கு சிபிடி தான் வேணும். ஸோ இங்கே இருக்கிற 90 அங்கே போனால் கழிபடும், சய எக்ஸ் அங்கே போனால் சக எக்ஸ் என்று வரும். ஆகவே 90 90 பட்டுப்பட்டா சிபிடி கோணம் எக்ஸ் என்று வந்து சேரும். அப்போ இதில் எக்ஸ் என்று படத்தில் போடும். இப்போ நமக்கு தேவை இந்த எக்ஸ் சார்பாக இவர், இது எக்ஸ் என்று தான் வரணும், அது எக்ஸ் சார்பாக என்று யோசி. ஸோ இந்த முக்கோணத்தை பயன்படுத்தலாம். இந்த முக்கோணத்தில் இப்போ நீ வைய கண்டுபிடிச்சதால புறக்கோணம் அகத்தெதிர்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகைக்கு சமன். அப்போ இந்த ஒரு முக்கோணத்தில் நான் பயன்படுத்துகிறேன். நீங்கள் எந்த தேற்றம், இப்படியும் ஒரு தேற்றம் இருக்குது பிள்ளைகள், அரைவட்ட கோணம் செங்கோணம் என்ற அடிப்படையில் இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு அரைவட்டம் ஒன்று வரும். ஏன் இங்கே செங்கோணம் இருக்குது. ஸோ இவரும் சமன் என்று கண்டுபிடிச்சு நீங்கள் இதை கொண்டு போகலாம். இதில் நாங்கள் பயன்படுத்தாத ஒரு தரவு அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள், இந்த பக்கம் இந்த பக்கத்துக்கு சமனாக இருக்குது. இங்கே அரைவட்ட கோணம் செங்கோணம் கட்டாயம் இது பயன்படுத்தத்தான் வேணும். இது பயன்படுத்தாமல் இங்கே கேள்வி நகருது இல்லையா? சரிதானே? அரைவட்ட கோணம் செங்கோணம். ஸோ இது செங்கோணமாக இருக்கிறதுக்கு தொடலி தேற்றம் காரணம். அப்போ நாங்கள் என்னென்னு சொல்ல போகிறோம் என்றால், கொஞ்சம் பிசி என்ற பக்கம் சிடி என்ற பக்கத்துக்கு சமனாக இருக்குது தரவு. அதை விட பிபிடி கோணம் 90 பாகையாக இருக்குது, அது தொடலி ஆரைக்கு செங்குத்து என்ற தேற்றம். இந்த 90 வந்தது காரணம் இது தொடலி ஆரைக்கு செங்குத்துன்றது. இது ரெண்டு பேரும் சமன். ஸோ இந்த சி என்ற புள்ளியிலேருந்து ஒரு அரைவட்டம் ஒன்றக்குன்னா அது கட்டாயம் பி கூடாக போகும். அது மாறி பார்த்தோம்டா. ஆகவே நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்டா, பிடியை விட்டமாக உடைய வட்டத்தின் சி அமைந்திருக்கும். பிடியை விட்டமாக உடைய வட்டத்தில் பி அமைந்திருக்கும், பி அமைந்திருக்கும், பி காணப்படும். காரணம் அரைவட்ட கோணம் செங்கோணம், அரைவட்ட கோணம் செங்கோணம். அப்படி என்ன பிடி இந்த நடுப்புள்ளி தான் மையம். ஆகவே சி ஆரை, சி மையம், சாரி, ஆகவே சி மையம். அப்படி சி மையமாக இருந்தால் நாங்கள் சொல்லக்கூடியது என்னென்றா, சிபி என்ற கோடும் இந்த கோடுகளோட சமனாக இருக்கும். சிபி என்ற கோடு சமன், எங்களுக்கு தேவை இந்த பக்கம் சிடி என்ற கோட்டுக்கு சமன். இப்போ புதுசாக வரைந்த வட்டத்தின் ஆரைகள் அப்படி சமனாக இருந்தால் சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். இந்த கோணமும் சமன் என்று சொல்லிட்டேன். சமனான பக்கங்களுக்கு எதிரான கோணங்கள் சமன். ஸோ இந்த கோணமும் எக்ஸ் என்று வந்துடும். இப்போ பெரிய முக்கோணத்தில் இல்லையென்றா வேறு ஏதாவது ஒரு முக்கோணத்தில் எக்ஸ் தொடர்பான ஒரு தொடர்பு எடுத்தால் எங்களுக்கு இந்த கேள்வி முடிஞ்சிடும். பெரிய எக்ஸ் மட்டும் இருக்கணும், வேறு எந்த அட்சரமும் இல்லாமல் எக்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி இந்த முக்கோணத்தில் எடுத்தால் இந்த கேள்வி முடிஞ்சிடும். ரைட்.
ஆகவே இதில் சொல்லணும் அந்த விஷயத்தை. ஆகவே இந்த கோணமும் எக்ஸ் என்று PDC கோணமும் PDC கோணமும் எக்ஸ் ஆகும். சரி. ஆகவே முக்கோணி ஏதோ ஒரு முக்கோணம் எடுத்துக்கொள்வோம். எந்த முக்கோணம் எடுத்துக்கொள்வோம்னா ஈஸியானது PBD கோணத்தை எடுப்போம். PBD முக்கோணி PBDயில் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 180 பாக. இது ஒரு கோணம் 90, இங்கே 2x x 90 2x x இவ்வளோத்தையும் கூட்டினா 180 வரணும். முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கூட்டுத்தொகை 90 சக 3x சமன் 180. ஸோ 3x சமன் 90 அங்கால போய் கழிச்சா 90, ரெண்டு பக்கம் மூன்றால் வகுத்தவன்டா எக்ஸ் சமன் 30 பாக. எக்ஸ் தான் நாங்கள் ஆரண்டு எடுத்துக்கொண்டு நாங்கள் எடுகோளில் எடுக்கும்போது எடுத்து நாங்கள் பிசி என பிசிபிக்கு பதிலாக தான் எக்ஸ் எடுத்து நாங்கள். ஆகவே அவர் கேட்ட கேள்வி மாதிரியே கொடுக்கணும். சிபிபி சிஏபி அவர் கேட்ட மாதிரி கொடுக்கணும். சமன் 30 பாகை ஆகும். பெரிய ஒரு நிறுவல். இதில் முக்கியமான தேற்றம் நான் இது பயன்படுத்தாமல் செய்யலாம்னு பார்த்தேன். இது பயன்படுத்தாமல் என்னால் செய்ய முடியலை. இருக்கும் கட்டாயம் அது ஒரு வழி இருக்கும், இல்லாமல் இருக்காது. பயன்படுத்தாமலும் செய்யக்கூடியதாக இருக்கும். எனக்கு அந்த வழி கைகூடையில். அதாவது அரைவட்ட கோணம் செங்கோணம் இது ஆரை அப்படின்றத காட்டாமல் செய்யலாமென்று ட்ரை பண்ணினேன். பட் எனக்கு அது சரி வரையில. அப்போ அந்த தேற்றத்துக்குள்ளே போய்த்தான் செய்ய வேண்டி வந்துச்சு. ஒரு வித்தியாசமான கணக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. இன்னும் இந்த கணக்கை உங்களால் இலகுபடுத்த இயலும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்க.